குழந்தை பாடகராக அறிமுகமான gv prakash இசையமைப்பாளரான வெயில் படத்தின் மூலம் அறிமுகமானவர். அஜித், விஜய் போன்ற முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு இசையமைத்த இவர் பல படங்களில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். இசையமைப்பது, நடிப்பது என பிஸியாக வலம் வரும் gv prakash சமீபத்தில் மலேசியாவில் நடந்த இசை கச்சேரியில் தன்னுடைய முன்னாள் மனைவியும் பாடகியுமான சைந்தவியுடன் கலந்து கொண்டு பாடினார். அதன் காணொலிகள் இணையத்தில் வெளியாகி வைரலானது. இந்த நிலையில் gv prakash சில மாதங்களுக்கு முன் அளித்த பேட்டியொன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதில், காதல் படத்திற்கு முதலில் நான் தான் இசையமைக்க வேண்டியிருந்தது. அப்போது பாலாஜி சக்திவேல் சார் என்னிடம் நீங்கள் கஷ்டப்பட்டு மேலே வந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா என்று என்னிடம் கேள்வி எழுப்பினார். ஆனால் நான் இல்லை என்று பதிலளிக்க அவர் அப்செட் ஆகிவிட்டார். இதனால் அந்த படத்திற்கு என்னால் இசையமைக்க முடியவில்லை. நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதன் காரணமாகத்தான் அவ்வாறு சொன்னேன் என்று கூறியுள்ளார்.